மொழி கொடுத்து விழி கொடுத்து வழி நடத்தும் அன்னை தமிழிடம் என்னை ஒப்படைக்கின்றேன். இந்த புத்தக திருவிழாவிற்கு நான் வருவதற்கு முதல் காரணமாக இருந்த என் ஆருயிர் சகோதரர் கவிஞர் ஜீவி அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றிகளையும் என்னுடைய அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்கள் சொன்னது போல சென்ற வருடம் வர முடியவில்லை என்ற ஒரு ஏக்கத்தை தொடர்ந்து சென்ற வருடத்திலிருந்து இந்த நிமிடம் வரைக்கும் தொடர்ந்து வந்தே தீரணும் என்று என்னை வலுக்கட்டாயமாக அவர்கள் சொன்னது போல் இன்று காலையில் அதிகாலை 5 மணிக்கு தான் அமெரிக்காவில் வந்து இறங்கினேன். இன்னும் எனக்கு ஜெட்லாக்கே போகலை, ஆனால் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழைத்தாங்க. ஒரு ஆளுமை மிக்க மேடையில் என்னை நிற்க வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்பது காரணமே தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது என் கைப்பிடித்து என்னை மேடை ஏற்றிய அந்த பெருமை கவிஞர் சகோதரர் அன்பு சகோதரர் ஜீவிக்கு உண்டு. என்னால் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் என்னை கைப்பிடித்து அழைத்து போகிறார். அவருக்கு நிகரான ஒரு இடத்தில் என்னை எப்போதும் ஊக்கப்படுத்துவார். இன்னும் சொல்ல போனால் கள்ளக்காதலி மாதிரி என்னை காதலித்து கொண்டிருப்பவர் அண்ணன் தனிக்கொடி அவர்கள். அவர் தொலைபேசியில் அழைக்கும் பொழுதே ஏதோ காதலிக்கிட்ட பேசுறது மாதிரியே பேசுவார். அவ்வளவு ஆசை இருக்கும், அவ்வளவு ஆசையாக சொல்லுவார். கவிஞர் எங்கே இருக்கீங்கன்னு கேட்கும்போதே இன்னும் 4 முறை கேட்க மாட்டோமான்னு தோணும். ஏன்னா அவ்வளவு ஆளுமை. எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த காலத்தில் தண்ணீர் பஞ்சம் உணவு பஞ்சம்லாம் இல்லைங்க. ஒருவன் திறமையை இன்னொருவன் அங்கீகரிக்கிறதில் பஞ்சம் இருக்கிறது. ஆனால் தனிக்கொடியை பொறுத்த வரைக்கும் திறமையாளர்கள் எங்கே இருந்தாலும் ஓடி ஓடி போய் பாராட்டுகிற அந்த குணம் இருக்குல்லையா, அது இந்த மண்ணுக்கே உகந்ததாக இருக்கிறது. அவரும் இந்த மேடையில் அமர்ந்திருப்பது எனக்கு பெருமையாக இருக்கிறது. நான் அதனால் இன்னும் சிறப்படைகிறேன் என்று நான் நம்புகிறேன். எல்லாவற்றுக்கும் தெரிந்த எங்கிருந்து அண்ணாந்து பார்த்தாலும் ஆகாயம் தெரிவது போல, பெயர் சொன்னால் விளங்கும் தரம் என்பது போல ஐயா மதுக்கூரார் அமர்ந்திருக்கிறார். நான் அவருடைய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேச்சுகளில் கடைசி ரசிகனாக நானும் இருந்து கொண்டே இருக்கிறேன். அவரோடு சமமாக இந்த மேடையில் அமர்ந்திருப்பது என்பது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது நண்பர்களே. அறிவியல் கழகமும் மாவட்ட நிர்வாகமும் செய்து செய்து நடத்தி கொண்டிருக்கிற இந்த திருவிழாவை வெறும் புத்தக திருவிழாவாக என்னால் பார்க்க முடியவில்லை. காரணம், காலையில் மாணவர்களுக்கான எல்லா விதமான கல்வி சார்ந்து அறிவியல் சார்ந்து நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இளமாலையில் என்னன்னா மாணவர்களுடைய தனித்திறன்களை இங்கே கொண்டாடும் விதமாக கலை நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு மேடை அமைத்து கொடுப்பது எவ்வளவு அபூர்வம் என்பது எனக்கு தெரியும். நான் அடிக்கடி எல்லா மேடையிலும் நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன் நண்பர்களே, கடந்த 25 ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மேடையில் அமர்ந்திருப்பவர்கள் பெரியவர்கள் அல்ல, இந்த மேடையை அமைத்து கொடுத்தவர்களே பெரியவர்கள் என்று. அப்படி மேடை கிடைக்காமல் இன்றைக்கு எத்தனையோ பேராற்றல் கொண்ட பெருமக்களும் பேராசிரியர்களும் பெரும் தலைவர்களும் பெரும் தமிழ் அறிஞர்களும் வெளியே இருக்கும் பொழுது அந்த பள்ளி மாணவர்களுக்கு இளமாலையில் அவர்களுடைய தனித்திறனை இங்கே கொண்டு வருவதற்காக கலை நிகழ்ச்சி நடத்திய அது ஒரு கலை நிகழ்ச்சி. அதற்கு அடுத்தது எத்தனை புத்தகங்கள் ஒரு நாளைக்கு வெளியிடுகிறார்கள் என்று ஆச்சரியமாக இருக்கிறது. அதான் சொல்லுவாங்களே, ஒரு புத்தகம் வெளியிடுவது என்பது ஒரு பிரசவத்துக்கு சமம். பிரசவத்துக்காவது ஆண் பெண் தேவைப்படுகிறது, ஆனால் கவிஞன் ரெண்டுமாகவே மாற வேண்டியிருக்கிறது. எங்கேயோ உண்மை அதுதான். அவ்வளவு சிரமமாக அந்த ஒரு புத்தகத்தை கொண்டாந்து அந்த கொண்ட மக்கள் மத்தியில் நிற்கும் போது, சமூகத்தின் மத்தியில் நிறுத்தப்படும் போது அவ்வளவு சிரமம். ஆனால் அத்தனை புத்தகங்களையும் இந்த புத்தக கண்காட்சியை தொடர்ந்து வெளியிட்டுகிறார்கள். இது புத்தக வெளியீட்டு விழாவா, புத்தக கண்காட்சியா, இல்லை கல்வி குழந்தைகளின் கலை நிகழ்ச்சியா, இல்லை அறிவியல் நிகழ்ச்சியா, இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து ஒரு மாபெரும் திருவிழாவை 10 நாட்கள் தொடர்ந்து நடத்துவது என்பது அவ்வளவு இலகுவாக இருக்காது. இந்த மாவட்ட நிர்வாகமும் அதே போல அறிவியல் அந்த அமைப்பும் இன்றைக்கு சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறதுக்கு எத்தனை பேர் இந்த மேடைக்கு பின்னாடி இருக்கிறார்கள் என்று தெரியாது நண்பர்களே. அப்படியெல்லாம் அவர்கள் அமைத்து கொடுத்த மேடை தான் இன்றைக்கு அழகாக ஆளுமைகளோடு நடந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. பொதுவாக என்னை பற்றி பேசும்போது என்னுடைய முகவுரை கொடுக்கும்போது சொன்னார், 600 பாடல்கள் என்றார். 600 படங்கள், ஏறத்தாழ 3000 பாடல்கள் தாண்டிவிட்டு. என்ன காரணம்னா வியாபாரம் பண்ணிக்க தெரியலை நம்மளால். நமக்கு வியாபாரம் பண்ணிக்க தெரியல. யாராவது கேட்டால் கூட சினிமா வேலை பார்க்குறேன் சாமி அப்படின்ட்டு போயிட்டே இருப்பேன் நான், அவ்வளவுதான். எல்லாரும் அலுவலகத்தில் வேலை பார்ப்பது போல, எங்கோ ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் கார்பரேட் கம்பெனியில் வேலை பார்ப்பது போல நான் சினிமாவில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன். எனவே காக்கா பிடிக்க தெரியாமல் கவிஞனானது தப்பு என்பது இப்போதுதான் தெரிகிறது எனக்கு. நண்பர்களே, இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு நான் ஒரு தலைப்பு கொடுத்தேன், அவர்கள் அதுக்கு ஒரு தலைப்பு கொடுத்தார்கள். ஆனால் எப்போதுமே நான் ஓரளவுக்கு ஒரு மேடைக்கு போகிறோம் என்றால் யார் வருகிறார்கள் என்ற ஒரு அச்சம் மட்டும்தான் எனக்கு இருக்கும். காரணம், அடுத்தது அந்த அவையும் அந்த சபையும் தான் இது வேண்டும் என்று கேட்கும். அதற்கு என்னை நான் தயார்படுத்திக் கொள்வதுதான் உண்மை. இங்கே இருக்கின்ற ஆளுமை மிக்க எத்தனை இதோ எதிர் மாதிரி உட்கார்ந்துருக்க எல்லா பேருமே அவ்வளவு பெரிய ஆளுமைகள். இந்த புத்தக கண்காட்சி இவ்வளவு அழகாக நடக்கிறது என்றால் இதற்கெல்லாம் நீங்கள் தான் காரணம். எனவேதான் நான் அடிக்கடி இந்த மாதிரி புத்தக வெளியீட்டு விழாக்களில் போகும்போதெல்லாம் எனக்கு சில கேள்விகள் தோன்றும் நண்பர்களே.
நீங்கள் எப்போதாவது அடர்ந்த புத்தக காடுகளுக்கு மத்தியில் ஒரு நீண்ட பயணம் செய்திருக்கிறீர்களா? அடர்ந்த புத்தக காடுகளுக்கு மத்தியில் நீண்டதொரு பயணம் செய்திருக்கிறீர்களா? ஏதாவது ஒரு புத்தகத்தை நீங்கள் படிக்கும்போது இடிந்து அழுததுண்டா? ஏதாவது ஒரு புத்தகத்தின் ஒரு பக்கத்தை படித்துவிட்டு மறுபக்கத்தை படிக்க பயந்ததுண்டா? ஏதாவது ஒரு புத்தகம் படித்து முடிக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் இருந்திருக்கலாம் என்று ஏங்கியது உண்டா? ஏதாவது ஒரு புத்தகத்தை படிக்கும்போது உங்களை நீங்கள் பார்த்ததுண்டா? ஏதாவது ஒரு புத்தகம் உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் உங்களை காயப்படுத்தியதை உணர்ந்து இரவெல்லாம் உங்கள் கண்கள் கசிந்தது உண்டா? அப்படி ஏதாவது ஒன்று உங்களுக்கு நிகழ்ந்திருந்தால் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். நிகழவில்லை என்றால் இனி வாழுங்கள் என்று சொல்கிறேன். காரணம், புத்தகங்கள் என்பது காகிதமாகவோ மேலட்டையாகவோ பார்ப்பது அல்ல. ஒரு புத்தகத்தை திறந்தால் ஒரு சமூகம் விரிந்து கிடக்கிறது. ஒரு புத்தகத்தை திறந்து நடந்தால் பல்வேறு ஜனங்களுடைய சத்தங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இயற்கையினுடைய ஆர்ப்பரிப்பு கேட்கிறது. புத்தகத்தை வெறுமையை எழுத்துன்னு சொல்லி மனப்பாடம் பண்றது மாதிரி படிக்கிறது அல்ல புத்தகம். புத்தகத்தை திறக்கும் பொழுது திறப்பதற்கு ஒரு தைரியம் இருக்குல்லையா, கடைசி வரைக்கும் போறதுக்கு ஒரு நிதானம் தேவைப்படுகிறது. ஏனென்றால் எல்லோரும் ஏதோ ஒரு புத்தகத்தை கடந்து வந்திருப்பீர்கள். என்னை அறிமுகப்படுத்தியவர் சொன்னார், ஒரு புத்தகத்துக்கு புத்தகம் என்றே பெயர் வைத்திருக்கிறார் என்றால் ஏனென்றீங்களா வைத்தேன்? அது முரண்பாடா இருந்தாலும் பரவாயில்லை. கவிதைக்கு பொய்யழகு என்றார்கள். இல்லை, கவிஞனுக்குத்தான் பொய்யழகு. கவிதை ஒருபோதும் பொய் சொல்லாது. புத்தகத்துக்கு புத்தகம் என்றே பெயர் வைத்தால் என்று கற்பனைகளே இல்லாமல் கனவுகளும் இல்லாமல் உணர்வுகளை மட்டும் அந்த புத்தகத்தில் பதிவிட்டிருப்பேன். அப்பதான் சொல்லிருவேன், பேசாமல் இருந்து கொண்டு பேசும் புத்தகங்களை விட பேசிக்கொண்டு சிரித்து கொண்டு நடந்து கொண்டு உறவு கொண்டு கைப்பிடித்து கொண்டு காதலித்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டு நடமாடும் புத்தகங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று அந்த புத்தகம் ஆரம்பித்திருக்கும். காரணம், ஒரு மனிதனும் ஒரு நூலகத்துக்கு சமம். நீங்க சாதாரணமாக படிக்காம வந்திருக்கலாம், ஆனால் நீங்கள் கடந்து வந்த புத்தகங்களை அப்படியே கொஞ்சம் நகர்த்தி பார்த்தீங்கன்னா எந்த புத்தகம் உங்களுக்குள் அந்த சிகிச்சை செய்தது என்று தெரியாது. நண்பர்களே, எனக்கு புத்தகத்தின் மீது வந்த மோகம் ஒற்றை வரியில் வந்தது, ஒற்றை வரியில் வந்தது. ஏறத்தாழ 15 ஆண்டுகளுக்கு முன்பு ஏதோ ஒரு புத்தகத்தை, அந்த புத்தகத்துடைய பெயர் தெரியல, ஆனால் அந்த வரிகள் மட்டும் எனக்கு நினைவிருக்கிறது, சொல்லியிருக்கிறான்.
இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீங்கள் இறந்து போவீர்கள் என்று உங்களுக்கு தெரிந்தால் கடைசியாக யாரிடம் பேசுவீர்கள் என்று ஒரு சொல். அதோட விட்டுருந்தா பரவாயில்லை. ஒரு மணி நேரத்தில் நம்ம செத்து போயிடுவோம்னு தெரிஞ்ச பிறகு கடைசியா யாரிடம் பேசுவீர்கள் என்று ஒரு கேள்வியை குறித்த பிறகு கீழே அந்த எழுத்தான் எழுதுகிறான், இன்னும் ஏன் தாமதம் செய்கிறாய்னா. அன்று இரவு முழுக்க தூங்க முடியல. ஆமா இல்ல, அடுத்த நிமிஷம் என்னது இல்லைல்ல, அடுத்த செகண்ட் என்னது இல்லைல்ல, அடுத்த காட்சி என்னது இல்லைல்ல, என்ன வேணாலும் நடக்கும்ல, ஏன் எல்லாத்தையும் மனசுக்குள்ள போட்டு நான் போட்டி வைக்கணும், நகர்த்தனம் என்று என்னை ஓட வைத்தது அந்த ஒற்றை வரி, இன்னும் ஏன் தாமதம் செய்கிறாய் என்று. அன்றைக்கு தொடங்கியதுதான் இப்போதெல்லாம் நான் கேட்கிறேன், என்னை தனியாக ஒரு புத்தகத்தோடும் கொஞ்சம் அமைதியோடும் விட்டுவிடுங்கள், அது நரகமாக இருந்தாலும் வாழ்ந்து விட்டு போகிறேன். ஒருவேளை உங்களுக்கு முன்பு நான் இறக்க நேரிட்டால் என் கல்லறைகளை செங்கல்களால் கட்டாதீர்கள், புத்தகங்களால் கட்டுங்கள். அது என்னை திங்கட்டும், நான் அதை தின்கிறேன். இருவரும் தின்று தின்று பசி தீர்க்கிறோம். காரணம், மனிதர்கள் சொல்லிக் கொடுக்காததை ஒரு புத்தகம் சொல்லிக் கொடுக்கிறது, ஒரு எழுத்து சொல்லிக் கொடுக்கிறது, ஒரு உணர்வு சொல்லிக் கொடுக்கிறது. காதல் எவ்வளவு மென்மையானது என்பதை எந்த காதலியும் சொல்லவில்லை, ஒரு கவிதை சொல்லிக் கொடுக்கிறது. அவன் அந்த கவிதை எழுதியவனுக்கு கூட அந்த உணர்வு தெரியுமான்னு தெரியாது. விதைப்பது நம் வேலை. 98 ஒரு வரி எழுதினேன், முளைக்கின்ற விதையை தொலைத்திட்டால் கூட முளைப்பதை தடுக்க முடியாது. எங்க தூக்கி போட்டால் அது முளைக்கும். அப்ப இது சரி இது தப்பு என்று பிரித்து பார்ப்பதே பாவம் என்கிறேன் நான். எது சரி? எனக்கு சரி, உங்களுக்கு தவறு, உங்களுக்கு சரி, எனக்கு தவறு, சரி தவறு என்று எப்படி பிரிக்க முடியும்? புத்தகங்களிலும் சரியான புத்தகம் தவறான புத்தகம் என்று இல்லை. நீங்கள் படிக்க தொடங்கிய 10வது பக்கத்தில் ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடித்திருந்தால் அது உங்களுக்கு சரியான புத்தகம் என்று அர்த்தம், அவ்வளவுதான். பிடிக்க 10 பக்கம் நகர்ற வரைக்குமே உங்களை அது பத்திக்கலன்னு வச்சீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு அர்த்தம், தூக்கி போட்டுறணும். இவ்வளவுதான் அவங்க சொன்னாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சவராத்தாரிய சரியான தெரியலை மதுக்குரையா. நான் கேட்பேன், என்ன புத்தகங்கள் பரிந்துரை செய்யும் போதெல்லாம் நான் புத்தகங்கள் பரிந்துரை செய்ய மாட்டேன். காரணம், எனக்கு பிடித்தது உங்களுக்கு பிடிக்குதா என்று தெரியாது. படித்து பாருங்கள். எனக்கு பிடித்த புத்தகங்களை வேண்டுமானால் கேளுங்கள், நீங்கள் படிக்க வேண்டிய புத்தகங்களை நான் சொல்ல மாட்டேன், தேடி படியுங்கள் என்பேன். அது கூட ஒரு அந்த குரங்கு கதையை நான் எடுத்து வைப்பேன். நல்லதை பேசணும், நல்லதை கேட்கணும், நல்லதை பார்க்கணும்னு. நல்லதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு வாங்க அடுத்த கேள்வி. நல்லதுன்னு எது கேட்கறது? எல்லாத்தையும் பேசு, எல்லாத்தையும் பாரு, எல்லாத்தையும் கேளு. நல்லது எதுன்னு தெரியுமா? அடுத்தவனுக்கு தெரியக்கூடாதுன்னு நீ மறைச்சியன்னா அது தப்பு இருக்குன்னு அர்த்தம். தெரிஞ்சா பரவாயில்லைன்னா சரின்னு அர்த்தம். அவ்வளவுதான் வாழ்க்கை.
அவ்வளவுதானே. அடுத்தவனுக்கு தெரியக்கூடாது என்று எதையெல்லாம் நீ மறைக்கிறாயோ அதுக்குள் ஒரு பிழை இருக்கிறது என்று அர்த்தம். தெரிஞ்சா பரவாயில்லை, காரணம் என்னாலேயே ஏற்றுக்கொள்ள முடியும் என்றால் என்னை போல அடுத்தவனும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறான் என்றால் அது சரியான புத்தகம். சரி தவறு என்பதற்கு எடை கிடையாது. அவனவன் மனதின் உயரத்தை பொறுத்துதான் சரி தவறு எடை போடப்படுகிறது. இதையெல்லாம் புத்தகங்கள் சொல்லிக் கொடுத்தது. நண்பர்களே, சென்னைக்கு பாடல் எழுதுவதற்காக நான் போகவில்லை. என்னை பிடித்து உதவியாளராக வைரமுத்து இழுத்துட்டு போனார். ஏறத்தாழ 5 வருட காலம் அவர்கிட்ட இருக்கும்போது முதல் வார்த்தை சொன்னார், நீ எதிர்பார்க்கிற பாசம் இருக்கும், காமிக்க நேரம் இருக்குது இருக்காது என்றார். அந்த ஒத்த வார்த்தைக்காண்டி 5 வருஷம் இருந்தேன். ஆனால் 50 தடவை சண்டை போட்டிருப்பேன் அவற்றை. ஏன்னா எல்லா விஷயத்தையும் ஒத்துப்போக முடியாது. வெளியில வந்த பிறகு வானம் இருண்டு கிடக்கிறது, உறவுகள் பிரிந்து கிடக்கிறது, கனவு தொலைந்து போய்விட்டது, எங்கே போவது என்பதை என் அறைகள் முழுக்க கண்ணீரும் கனவுகளால் நிரப்பும் போது எனக்கு உற்ற தோழனாக ஆங்காங்கு கிடந்த புத்தகங்கள் தான் என்னை அணைத்து கொண்டு தூங்கியது. அந்த புத்தகங்கள். அதனால்தான் நான் எங்கு போனாலும் நூலகங்கள் அமைக்க வேண்டும் என்று சொன்னது மட்டுமில்லாமல் என் சொந்த வீட்டில் நான் என்னுடைய அறையில் வைத்திருக்கிற நூலகத்தில் மட்டும் ஏறத்தாழ 7000 புத்தகங்கள் வைத்திருக்கிறேன். எப்போதாவது ஜனங்களோட பிரிந்திருக்கும் போதெல்லாம் எனக்கு சந்தேகம் வந்ததே இல்லை, பெரும் சமூகத்தோடு இணைந்திருக்கிறேன் என்ற நம்பிக்கை வரும் புத்தகத்தை பார்க்கும்போது. இந்த புத்தகத்து வளாகத்துக்குள் நடந்து போகும் பொழுது மிகப்பெரிய திருவிழாக்களுக்குள், ஜன நெரிசலுக்குள், சங்கீத நெரிசலுக்குள், காடுகளின் உரசலுக்குள், காற்றின் சூட்டுக்குள், மழையின் சின்ன சின்ன தட்பவெட்பத்துக்குள் நனைந்து போகிற சுகம் கிடைத்தது. காரணம், புத்தகத்தில் இருப்பதை நீங்கள் எழுத்துக்களாக்க பார்க்காமல் உணர்வுகளாக பாருங்கள் என்கிறேன். கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க, புத்தகம் இல்லாத வீட்டில் தூங்கிடாதீங்க. அது மாதிரி ஒரு சூனிய உலகத்துல எதுவுமே இல்லை. கை கெட்டுகிற தூரத்தில் புத்தகத்தை வையுங்கள். உங்கள் வீடுகளில் நீங்கள் தொலைக்காட்சிகளை வைப்பதனால்தான் சும்மா போகும்போதும் வரும்போதும் பிள்ளைகள் அதை உடனே பார்ப்பதற்காக வருகிறார்களவா. அதுபோல் எங்கு பார்த்தாலும் புத்தகங்கள் கண்களில் தெரிகிற மாதிரி கோயிலுக்கு வீட்டுக்குள்ள சாமிக்கு அலமாரி வைக்கிறீங்களோ இல்லையோ, ஒரு புத்தகத்துக்கு அலமாரி வைங்க. காரணம், அப்படி இருந்த புத்தகங்கள் தான் இந்த தலைமுறைகளை, நாகரிகத்தை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை, வள்ளுவனை, கம்பனை, இதுபோல மிகச்சிறந்த சங்க இலக்கியங்களை புத்தகங்கள் தான் கடத்தி வந்து இந்த மேடை வரைக்கும் நம் கையில் கொடுத்திருக்கிறது. எழுதுனவன் எங்க போனான்னு தெரியல, எழுதுன காலம் எதுவென்று தெரியல, பட்டினி கடந்தானான்னு தெரியல. ஆனால் நிலத்தை ஐவகை நிலங்களாக பிரிக்கலாம் என்று ஒருவன் எழுதினான், அது இன்று வரைக்கும் கடந்து வந்திருக்கிறது என்றால் கால் கை இல்லைன்னு நினைக்காதீங்க. புத்தகத்துக்கு 1000 சிறகுகள் ஒரு புத்தகத்துக்கு உண்டு. காற்றில் பறந்து வரும் அது சிந்தனை, காற்றில் பறந்து வரும் சிந்தனை. எந்த கிளையில் அமர்ந்தால் நிழல் கொடுக்கும் அந்த கிளையில் அமரும். அவ்வளவு வல்லமை உள்ளது புத்தகங்கள். புத்தகங்களை சாதாரணமாக மேல் நிறைய பேர் என்னவா பெருமைக்குனே புத்தகத்தை வாங்கி அடுக்கி வச்சிருப்பான், வீடு முழுக்க இருக்கும், மேலட்டையை தவிர வேற எதையும் படிச்சிருக்க மாட்டான். தயவு செய்து அது தற்கொலைக்கு சமம், அப்படி செஞ்சு விடாதீர்கள். அந்த எழுத்தானுக்கு செய்கிற துரோகம், அப்படி செஞ்சு விடாதீங்க. உங்களால படிக்க முடியலன்னா இன்னொருத்தனுக்கு கொடுங்க, கடத்துங்க. ஏனென்றால் நீங்கள் கடத்துவீர்கள் என்ற நம்பிக்கையில் தான் ஒவ்வொரு எழுத்தாக எழுதிய அந்த எழுத்தாளன் உங்களிடம் புத்தகமாக சேகரித்து கொடுக்கிறான். புத்தகங்கள் நிறைய பேசும். யாருக்காவது புத்தகங்கள் பேசி கேட்ட சங்கீதம் உங்களுக்கு கேட்டிருக்கிறதா? எனக்கெல்லாம் பொன்னியின் செல்வன் படித்த பிறகு வந்தியத்தேவனின் குதிரை ஓடுகிற சத்தம் இரவெல்லாம் காதுக்குள் கேட்டுக்கொண்டே இருக்கும். கிளியோபட்ராவை பார்க்கும்போது என் கனவுக்குள் அழகு கொஞ்சிக் கொண்டே இருக்கும். அவளுக்குள்ள இருந்த அந்நியப்பட்ட அந்த வீரம், மறைக்கப்பட்ட வீரம் தென்பட்டு கொண்டே இருக்கும். அவ்வளவு அழகான புத்தகங்களை விட மனிதர்களாக மொழிபெயர்க்க முடியாத எழுத்துக்கள் மொழிபெயர்க்கிறது. இளையராஜா ஐயாவிடம் ஒரு முறை கேட்டார்கள், மிகச்சிறந்த இசையமைப்பாளன் யார் என்று கேட்கும் பொழுது, எங்கே இசை தேவையில்லை என்று ஒருவனால் நிர்ணயிக்க முடிகிறதோ அவன்தான் மிகச்சிறந்த இசையமைப்பாளன். நான் அந்த மாதிரி ஒரு புத்தகம் படிக்கும் போதே நம்மளை மௌனம் செய்து விட்டால் அது சிறந்த புத்தகம். பிறரை பார்ப்பதற்கு கரம் சிரம் புறம் நீட்டாமல் அமைதியாக உட்காரச் சொன்னால் அது சிறந்த புத்தகம். எங்குவாவது தவறு செய்து விட்டேன் என்று உங்களுடைய காலத்தை பின்னோக்கி அனுப்பினால் சிறந்த புத்தகம். எனவே உங்களுக்குள் எடை போடுவதற்கு நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டியிருக்கிறது. எனவேதான் 1000 புத்தகங்களை கடந்து வந்திருப்பீர்கள். தயவு செய்து இன்று உங்கள் இல்லத்துக்கு உங்கள் இதயத்தோடு செல்லுங்கள். நீங்கள் இதுவரை புரட்டி பார்க்காத புத்தகங்கள் எல்லாம் கொஞ்சம் தூசி தட்டி வையுங்கள். நாளையில இருந்து ஒவ்வொரு பக்கமாவது படியுங்கள். அதுதான் எங்கள் எழுத்துக்கும் எங்கள் சிந்தனைகளுக்கும் எங்கள் வரலாறுகளுக்கும் கிடைக்கிற மிகப்பெரிய வெற்றியாக கிடைக்கும் என்று இந்த புத்தக வெளியீட்டால் கூறிக்கொள்வதோடு மீண்டும் சொல்கிறேன், புத்தக மாதிரி ஒரு துணை, ஒரு இணை இந்த உலகத்தில் கிடையாது. இன்னும் மீண்டும் மீண்டும் நான் சொல்லுவதெல்லாம் ஒரே ஒரு புத்தகம் போதும் எனக்கு. 1000 நண்பனுக்கு சமமாக ஒரு புத்தகம் என்னை வழி நடத்தி கொண்டிருக்கிறது. உங்களையும் வழி நடத்தும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.